நம்மளோட பழங்கால tamil முன்னோர்கள் மிகப்பெரிய செல்வந்தர்களா இருந்தாங்கன்னு நம்ம எல்லாருமே கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அவங்க கிட்ட எப்படி இவ்வளவு செல்வம் சேர்ந்துச்சு அப்படின்றத பத்தியும் அதுக்கு காரணமா இருந்த அவங்க பயன்படுத்தின இந்த தொழில்நுட்பத்தை பத்தியும் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? பல ஆயிரம் வருஷங்களா நம்ம தமிழர்கள் மிகப்பெரிய செல்வந்தர்களா இருந்ததுக்கான காரணம் அந்த காலத்திலே கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட நாடுகள்ல நம்ம தமிழர்கள் கடல் வாணிபம் செஞ்சதுதான். இது எல்லாத்துக்குமே மூல காரணமா இருந்தது நம்ம தமிழர்களோட கப்பல் கட்டும் தொழில்நுட்பம் தான். மேற்கத்தியர்களான போர்ச்சுகீஸ், பிரிட்டிஷ், பிரெஞ்சுக்காரர்கள் கூட நம்ம நாட்டுக்கு வந்தப்போ நம்ம தமிழர்களோட கப்பல் கட்டும் தொழில்நுட்பத்தை பார்த்து மிரண்டு போயிருந்தாங்க. ஏன்னா அவங்களோட கப்பல்கள்ல அவங்க இரும்பு ஆணிகளை பயன்படுத்தி இருந்ததுனால அந்த கப்பல்கள் 15ல இருந்து 20 வருஷத்துக்கு மேல பயன்படுத்த முடியாததா இருந்தது. ஆனா நம்ம தமிழர்களோட கப்பல்கள் முழுக்க முழுக்க மரத்தையே இன்டர்லாக் முறையில இணைச்சு மர ஆப்புகளை பயன்படுத்தி கட்டப்பட்டு இருந்ததுனால 100ல இருந்து 120 வருஷங்கள் பயன்பாட்டில் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம தமிழர்கள் கட்டுமரம், ஓடம், தெப்பம், தோணி, நாவாய், படகு, பாய்மர கப்பல் அப்படின்னு பல்வேறு தேவைகளுக்கு பலவிதமான நீரோடங்களை பயன்படுத்தினதாகவும் வரலாற்று குறிப்புகள் இருக்கு. நம்ம தமிழர்களோட கடல் வாணிபத்தை பத்தி ஒரு ஃபுல் வீடியோ போடணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.